அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய சிலுவை யுத்தங்கள் படிப்பினைகள் தொடர்பான இந்த லெக்சரில் இன்று வந்து எட்டாவது சிலுவை போர் பற்றி பார்க்க இருக்கிறோம். எட்டாவது சிலுவை போர் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வாக்கில் நடந்தது. ஹிஜ்ரி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பிரான்ஸில் ஏற்பட்ட உள்நாட்டு நிலைமை பிரான்சிய மன்னனை வந்து உடனடியாக நாடு திரும்பும் நிலைக்கு உள்ளாக்குச்சு. அதனால் அவன் வந்து பாலஸ்தீனத்தை விட்டு பிரான்சுக்கு திரும்பி செல்வது தவிர்க்க முடியாததாக ஆயிடுச்சு. அதனால் முயற்சிகளை இடை இதை இடைநடு இடையிடையே நிறுத்திவிட்டு நாடு திரும்பிய பிரான்ஸ் மன்னன் மீண்டும் எட்டாவது சிலுவை போருக்கான படையை தயார் செஞ்சான். ஹிஜ்ரி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில், அதாவது கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எட்டாவது சிலுவை படையினருக்கான தலைமையை ஏற்று செயல்பட்டான். என்றாலும் அவன் வழிநடத்தி சென்ற அந்த படை துனிஷியால துனிஷியால இருந்த ஹஸ் ஹப்சியீன்களுக்கு எதிராக தமது நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கையில் தோல்வியையே முடிவடைந்தன. இந்த கட்டத்தில் வந்து லூயி மன்னன் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு மரணமடையவே அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டான். ஸோ சிரியால சிரியால சிலுவை வீரர்களுடைய கொட்டத்தை அடக்கி அவங்களது நடவடிக்கைகளையும் தலையீடுகளையும் மம்லூக்கியரே துடை தெரிஞ்சாங்க. குறிப்பாக தாஹிர் பேபர்ஸ் என்று சொல்லுவாங்க. அவர் வந்து ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, அதாவது கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த உடனே பின்னரே அவங்களது நடவடிக்கைகள் அடக்கப்பட்டுச்சு. இவங்க தனது நடவடிக்கைகளால் கைசாரியா, ஜப் ஜஃபா போன்ற பிரதேசங்களை மீட்டாங்க. இவங்களுடைய படை சிலுவை வீரர்களை கடுமையாக அழுத்தத்துக்கு உள்ளாக்குச்சு. இதன் பின்னர் முஸ்லிம்கள் ஹிஜ்ரி அறுநூத்தி தொண்ணூறில், அதாவது கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அக்கா பிரதேசத்தை கடுமையான முற்றுகைக்கு பிறகு கைப்பற்றினாங்க. அதோடு ஷூவர், ஷைடா, பீருட் போன்ற நகரங்களும் முஸ்லிம்களின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் வந்தன. மம்லூக்கியர்களோட இந்த நடவடிக்கைகளோடு சிலுவை வீரர்களது முஸ்லிம் உலகத்திற்கு உலகத்திற்கு எதிரான படையெடுப்பு நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட இரண்டு நூற்றாண்டுகள், அதாவது கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று வாக்கில் இரண்டு நூற்றாண்டுகள் நீடித்த கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் மீதான மேற்கு கிறிஸ்தவ படையெடுப்புகள் பதிமூன்றாம் நூற்றாண்டில் முடிவுக்கு வந்தன. இத்தோடு சிலுவை போர்கள் முடிவடைந்தது.